இந்தியன் பாஸ்போர்ட், மற்றது இந்தியன் காசுகள்.
இது இரநூறுபா.
சாப்பாடு கட்ட வந்து நாங்கள் ப்ரோ விலையை கேட்டுட்டுங்கிறார்.
அவன் எங்கள் ஊர் ரேட்டுக்கு இந்த விலையை கட்டுறதுன்னா அப்படியே தலை சுற்றி வந்துருப்போம். இந்த ஊர் ரேட்டு ஆனால் எங்களுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு தெரியாது.
தலை சுத்த
ஆனால் உங்களை நீங்கள் ரொம்ப பாவம் ப்ரோ, கஷ்டம் ப்ரோ.
அத எதா பார்த்தீங்களா, எங்கட
ஆனால் ஆமாம், நான் டெய்லி போயிட்டு கடையில் போய் சாப்பிட்றேன் நான். ஆனால் இங்கே இந்த ஊரில் இருந்துன்னு வச்சுங்களேன், வேலைக்கு போயிட்டு வந்து கடையில் சாப்பிட முடியாது போல இருக்கு, ரொம்ப கஷ்டம்.
கடையில் சாப்பிட முடியாது.
ஆனால்
இலங்கையில் கடையில் சாப்பிடவே முடியாது முடியாது.
கடையில் சாப்பிட முடியாது.
வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் எங்கட பகுதியில் நிற்கிறோம். பக்கத்தில் தமிழ் ப்ரோஸ், தமிழ் ப்ரோஸை மெயின் சொல்லணுமே என்ன கனகாலத்துக்கு பிறகு அவனையும் காட்டுறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவில இருந்து இங்கால நண்பர்கள் வந்திருக்கிறோம். வில்லேஜ் ஃபுட் சஃபாரி என்ற நண்பர்கள். இவரை கணக்கு பேரை கண்டிருப்பீர்கள். என்னென்ன எந்த வீடியோவில் இருந்தால் அந்த ஆட்டு ஆட்டு ப்ரோ, அதை நீங்களே சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ.
ஐயோ
அந்த வீடியோ தான் எல்லாருக்குமே வந்து ஒரு
அந் முட்டைக்குள் கொட்டை ஆம்லேட்டு இந்த வீடியோ வந்துட்டு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சு. எங்கே போனாலும் சேனல் நேம் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. ப்ரோ நீ அந்த கொட்டை வீடியோ போட்டி அந்த ப்ரோ தானே அப்படிங்கும்போது எனக்கே அப்படியே மூஞ்ச மூடிட்டு போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் ஒரு சைடு நல்லா சந்தோஷமா இருக்கும்.
சரி, அந்த ஆ ஆட்டுன்ற ஒரு பார்ட்டில் வந்து அந்த சமையல் ஒன்று செய்திருப்பாங்க. மற்றது வந்து ஒரு வில்லேஜ் ரீதியான சமையல் வந்து கணக்கு செய்திருக்கணும். மற்றது முதல் முறையாக அவையில் இந்த வெளிநாட்டு பயணத்தில் முதல் முறையாக இலங்கைக்கு வந்திருக்கணும். அதுவும் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கணும். என்ன ப்ரோ, யாழ்ப்பாணத்துக்கு வந்தது வந்து உங்களோட ஊரில் நின்றதை விட இங்கே வித்தியாசமாக இருக்கா, இல்லாட்டி ஊரில் நிற்கிற மாதிரி இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக ப்ரோ, ஃபர்ஸ்ட் டைம். இல்லை, இது வந்துட்டு இப்போ இடம் பார்க்கறதுக்கு வந்துட்டு எங்கள் ஊர் மாரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பில்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எங்கள் ஊர் டைப் இல்லாமல்.
டிஃப்ரெண்டாக இருக்கு.
ஆனால் நல்லா இருக்குது இந்த ஏரியா, எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி, இப்போ தான் வந்திருக்கேன். ஆள் பலாலியில், பலாலி இல்லை, ஆள் படகுல வந்து காங்கேசந்துறையில் படகுல இறங்கிட்டு இப்போ நேரடியாக யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கணும். இனித்தான் ஆக்களை வந்து டவுனுக்கு கூட்டி கொண்டு போகிறோம். முதலாவது வேலை வந்து சிம் மாற்றணும், அடுத்தது வந்து ஆ சிம் எடுக்கணும், மற்றது கரன்சி காசு வந்து மாற்றணும்.
கரன்சி கேஷ்
அப்படியான இதுகள் இருக்குது. எல்லாமே எங்களை நம்பி வந்தவர்களை நாங்கள் அவர்களுக்கு வந்து நம்பிக்கையோடு நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்து அனுப்பணும்.
கண்டிப்பாக நீங்கள் தான் பண்ணியாகணும், எங்களுக்கு வேறு யாரையும் தெரியாது உங்களை விட்டா.
கட்ட கட்டாயம் கட்டாயம் வரும். அதோட வந்து கூடுதலாக வெயில் அந்த உணவு சம்பந்தமான இதெல்லாம் செய்கிறவ இப்போ யாழ்ப்பாணத்தில் என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னு பார்த்து அதுகளையும் இந்த ஒரு
இந்த ஊர் டிஷ்ஷு, இந்த ஊருக்கு ஸ்பெஷலாக ஸ்பெசிஃபிக்காக இந்த ஊரில் செய்கிற முறைப்படி நாங்கள் செஞ்சு எங்கள் ஊர்க்காரங்களுக்கு நாங்கள் வீடியோ கொடுக்க போகிறோம்.
ரைட் ரைட். இப்போ உங்களை பார்க்க இருக்கிற மாதிரி இவரை பார்க்கையும் இருக்குது. இவரையும் கண்ண நாள் காணையில் இன்றைக்கு தான் காட்டுறேன். மற்றது மற்றது இவர் தான் கூ பிஸ்னஸ் மேன் ஆகிட்டார்.
இவங்க பிஸ்னஸ் மேன் ஆயிட்டாங்க.
இன்னும் ஆகல, இனிதான்
கடை கடை திறப்புகளால் பிஸியாக இருக்கிறபடியாக வந்து ஆளை வந்து பிடிக்கிறது கஷ்டமாக இருக்கு. என்ன ம் Right right right.
கடை இன்னும் ஒரு நாளைக்கு சொல்லுவேன் எப்போ திறக்குன்னு சொல்லி.
மற்றது சரி, இன்றைக்கு அப்படியோ டவுனுக்கு போயிட்டு அவன் யாழ்ப்பாணத்தில் இறங்கின அவன் ஃபர்ஸ்ட் அனுபவத்தையும் டவுனுக்கு போய் அவன் உணர்வு என்ன மாதிரி இருக்குமென்று காட்டணுமென்றதுக்காண்டி இந்த காணொலியை எடுக்கிறோம். அப்படியோ போவோம். என்ன ப்ரோ?
வாங்க ப்ரோ, போகலாமா?
போவோம் போவோம் போவோம்.
போயிட்டு வாங்க, சந்திப்போமே.
வேர்க்குது உங்களுக்கு ஊர்லேயே வேர்க்குமா இல்லை இங்கே வேர்க்குதா?
நார்மலாக வேர்க்கு ப்ரோ, வெயில் வந்தாலே வேர்க்க ஆரம்பிச்சிடும் ப்ரோ.
ஆனால் இங்கே இங்கே கூடுதலாக வேர்க்குதா?
இங்கே இல்லை, இங்கே எங்கள் ஊரில் அடிக்கிறத விட கொஞ்சம் கம்மி தான், கம்மி தான் இருந்தாலும் வேர்க்குது.
கம்மி ஆ வேர்க்குது வேர்க்குது.
காற்று இல்லை, இல்லை காற்று இருந்தால் வேர்வை இருக்காது.
ரைட். இப்போ உங்களுக்கு காத்திருக்கிற இடமா ஒன்றை கூட்டி கொண்டு வரோம்.
வாங்க ப்ரோ.
பக்கத்துலேயே கடல் இருக்கு. இப்போ யாழ்ப்பாணத்தை சுற்றி கடல் தான், ஒரே ஒரு பகுதி தான் வெளி இடங்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்
சுற்றி வர கடல் இருக்கிறபடியாக அந்த கடல் வைக்க கொஞ்சம் கூடவா இருக்கும்.
ஆ
பண்ணையை குடிக்கணும் உங்க நல்ல காத்தடிக்க
அதான் கூட்டி கொண்டு போங்க விட்டுட்டு எஸ் ஆக போகிறான் இவன். எனக்கு இவனை திருப்ப எப்போ சந்திக்கிறவன்றதை வந்து நான் போடுவேன் வீடியோவில், சரியா?
சந்திப்போம் கட்டாயம்.
சரி, வாழ்த்துகள். கடையும் திறங்க. ம்
வந்து உடுப்பு ஒரு எடுத்துட்டு போவாங்க. பெரிய தொகையா வந்து எடுக்கணும் சரியா?
பெரிய தொகையா?
பெரிய தொகை. ஆ பெரிய தொகைக்கு எடுக்கணும். ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு எடுங்க சரியா
அதான் நீங்கள் நீங்கள் கடை திறந்தா அப்புறம் நாங்கள் உடுப்பெடுக்க வந்தால் நட்டம் தான் படிங்க. போமா ப்ரோ.
போகலாம்.
மற்றது இவர்னா மாமா இவர். சாரி சாரி ஓ கா காசு இந்தியா பாஸ்போர்ட் ப்ரோ.
இதான்
நாங்கள் எல்லாம் இன்றைக்கு தான் பார்க்குறேன்னு காட்டுறேன்னு என்ன பேர்கள் காட்ட மாட்டேன்.
ம் வாங்க.
இந்தியன் பாஸ்போர்ட், மற்றது இந்தியன் காசுகள்.
ப்ரோ? என்னன்னு சொன்னா சுண்டல் கடையில இந்த காசுல கொடுத்தாரு.
இந்த பத்து ரூபா தாளா காந்தி
வாங்கலை வாங்கலை.
நூறு ரூபா தான்,
காந்தி தாத்தா இதான். இப்போ இது இந்த பத்து ரூபா மாற்றினா எவ்வளோ வரும்?
பத்து ரூபா இல்லை நூறு ரூபா.
பத்து ரூபா
ஆ நூறுரூவா
இது ஐநூறுரூவா.
மாற்றினா உங்கள் காசுக்கு முந்நூறுரூவா முந்நூறுரூவா வரும், முந்நூற்றம்பது ரூபா வரும்.
முன் ஆ
இது ஐநூறுரூவா ப்ரோ.
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் உங்களுக்கு.
ரைட்.
சொன்னாங்க. இது இரநூறுபா.
நீங்க அஞ்சூறு ரூபா தான் கூட கொண்டு வந்திருக்கணும். இங்க மற்ற தாள் கொஞ்சம் குறைப்பாங்க என்ன, அப்படித்தானே ப்ரோ?
ஆ
ஐநூறுரூவா கூட கொண்டு வந்துருக்கேனே.
இல்ல அஞ்சூறு ரூபா தான் கூட இருக்கணும்.
ஐநூறுரூவா தலா கொண்டு வரணும்.
இல்லை, இப்போ பெரிய தாளண்டு வரைக்கும் கொஞ்சம் காசு கூட தருவாங்க. சின்ன சின்ன தாளண்டுக்கு காசு கொஞ்சம்
இதோ இருக்காருங்க.
இந்த இந்த தாள் மாத்தினீங்கன்னு சொன்னா இந்த
ஒரு ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படி வித்தியாசப்படும்.
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
இது இருநூறுவா பாருங்க. இந்த ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு கலர். எங்கட இதுவும் இதுதான். எங்கட எங்கட காசு
இது ஐம்பது ரூபாய்க்கு வந்து ப்ளூ கலர் வரும்.
ஆ ஆ
இது இருபது ரூபா, இது பத்து ரூபா.
எங்கட எங்கட இது ஐ ஐநூறுரூவா.
ஓ, அங்கே சின்னதாக இருக்கா?
ஆ சின்னண்ணா மற்றது
இல்லை ப்ரோ, ப்ரோ எங்கள் எங்கள் நோட்டு வந்துட்டு இது பத்து ரூபா ப்ரோ.
ப்ரோ இது எந்த நாட்டு காசு ப்ரோ?
India India.
India
நானும் வச்சுக்கிறேன் பாத்தீங்க ஒன்று ரெண்டு காசு.
எங்கள் காசு ஃபஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கும்.
ஆ
ஐநூறுரூபா ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துட்டு தௌசண்டும் ஃபைவ் ஹண்ட்ரடும் பெருசாக இருக்கும்.
ம்
அதை ஒழிக்கிறதா சொல்லிட்டு புதுசாக கொண்டு வந்த நோட்டு இது.
ஆ அந்த பெரிய தாளுகள் இல்லாமல் செய்து அந்த கா காசு கணக்கை வச்சிருக்கிறாங்கன்னு.
ம்
கருத்த பணத்தை ஒழிக்கிறதுக்கு
ரைட்.
கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு பண்ணாங்க. ஆனால் ரெண்டாயிரம் நோட்டெல்லாம் ஒழிச்சிட்டாங்க ஃபுல்லாக வச்சு. ரெண்டாயிரம் நோட்டு கவர்மெண்ட்டுக்கே வரலையா இன்னும்.
ஆஹா
இங்க இதங்கட அஞ்சு ரூபா கொத்தே ப்ரோ. இங்க
ரைட்.
அஞ்சு ரூபாய் ப்ரோ.
சரி, இதை மாற்றி எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம் என்ன.
இருங்க, எங்கள் ஊர் சில்லறை இருக்குமே.
ரைட், போக முடியும். சரி, பாய்.
சரி நீங்க போறதுக்கு சிம் கூட்டி போடும்
அதான் பூட்டி போடுவா.
வீடியோ பார்க்க முடியாது. பாய்ண்ணா.
நம்பர் வாங்கிட்டு நம்பர் உங்களுக்கு தரேன்.
ஓ சரி.
நம்மளுக்கு கால்.
இதுதான் ஜாஃப்னா டவுன்.
ஜப்னா டவுனா ப்ரோ?
ஜாஃப்னா டவுனில் இங்கால ஃபுல்லாகவே உடுப்பு கடைகள் இருக்கும், இங்கால ஃபுல்லாகவே ஹார்ட்வேர் இருக்கும், இங்கால ஃபோன் கடைகள் அப்படி இருக்கும்.
ஆ
கணக்க விஷயங்கள் இருக்குது. போய் போய் ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
ஓகே ப்ரோ,
என்ன சிக்கலைன்னா வந்து முதலாவதாக சிம் எடுக்கிறதுக்கு பார்த்து நாங்கள் பார்க்க ஆஃபீஸ் பூட்டிட்டு இப்போ நார்மல் கடையில் தான் ஏதாவது ஒரு சிம் ஒன்று எடுக்கணும். ஆஃபீஸில் என்ன தான் இ சிம் எடுக்கலாம். வாங்க பார்ப்போம்.
ஓகேண்ணே.
அப்படியே கொண்டு வாடா டே.
அண்ணா சிம் எடுக்கலாமா? சனிக்கிழமைன்றதே மறந்துட்டீங்களா ப்ரோ?
எனக்கு என்ன கிழமைனே தெரியல ப்ரோ.
அதான் இன்றைக்கு சனிக்கிழமை வந்தபடியாக வந்து டயலாக் மெயின் ஆஃபீஸ் போட்டு டயலாக் அது இலங்கைன்ற ஒரு முதல் தர வலையமைப்பு. அது நானே சொல்லிக்க சிரிக்கிறேன்டா, அவைகளுக்கு பார்க்குறாங்களுக்கு தெரியும். ஸோ இங்கால வணக்கம் ஃபோன் ஷாப்பில் தான் வந்து நாங்கள் சிம் எடுக்கிறாக்கு எங்கட ஐசி கொடுத்து சிம் எடுக்க போகிறோம். அங்கேயே நான் வந்து பாஸ்போர்ட் கொடுத்து எடுக்கலாம். இவைகளுக்கு வந்து நார்மலாக அப்லோட் பண்ணி இதில் பாவிங்க தானே. இப்போ நூ நூறு ஜிபி வந்து மூவாயிரத்தி சொச்சம் பேரும்.
என்ன ப்ரோ?
உங்களோட உங்களோட நூறு ஜிபி எடுக்கிறேன்டா
நூறு ஜிபி.
நூற்றி பத்து ரூபா வரும். நூற்றி பத்து இல்லை, முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா வரும்.
நூற்றி பத்து ரூபா பார்த்தீங்களா? நூறு ஜிபி அங்கே முந்நூறுரூவா. இந்தியாவுக்கு போகலாம் பேசாமல்.
ஆமா
என்ன நீங்கள் தாரீங்கள் பார்த்தீங்க? இவர் சிம் தாராருல வேறுக்கோ.
ப்ரோ, இதுலயே அன்லிமிட்டெட் பேக் வேற இருக்கு இதுல.
அன்லிமிட்டெட் பேக் இல்லை ப்ரோ.
இதுல என்ன ப்ரோ? ஏர்டெல் தானா?
சரி, எல்லாமே ஃப்ரீ.
ஒரு
முப்பது நாளைக்கு நீங்கள் கதைக்கலாம் எல்லாரோடையும். இந்தியாவுக்கும் கேட்கலாமாண்ணா?
வாட்ஸ்அப்ல
வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். ஒரு மாதத்துக்கு வேலை வந்து போட்டிருக்கு.
ஒரு மாசத்துக்கு சிம் தனியா போடலாமா?
இல்லை, ஒரு மாதத்துக்கு அந்த பேக்கேஜ் போட்டிருக்கு.
பேக்கேஜ் போட்டு. ஓகே.
வோடாஃபோன், ஜியோ.
எங்களுக்கு எனக்கெல்லாம் சிம் ஓப்பன் பண்ண முடியாதுங்களா? இ சிம்மு கிடைக்காதுங்களா?
உங்களுக்கு இந்தியாவில் வந்து சிவப்பு இல்லை,
எல்லோ கலர் வந்துட்டு சவாரி ஓட்டுறது, ஒயிட் கலர் வந்துட்டு ஓன் போடுறது.
இங்கே வந்து கலர் கலர் கலராக இருக்கும். எல்லா கலர்லேயும் இருக்குது. இதுதான் ஜெஃப்னாண்ட மெயின் டவுன், யாழ்ப்பாணத்தில் பிரதான டவுன் இதுதான். இங்கால ஃபுல்லாகவே நகைக்கடையெல்லாம் கூடுதலாக இருக்கும். இந்த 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 ரோட் ஃபுல்லாகவே நகைக்கடை தான்.
ஓ,
ஓ, இப்போ சிம் எடுத்துட்டோம். அடுத்ததாக வந்து காசு கொஞ்சம் மாற்றணுமென்று சொன்னவன், இந்தியா காசு.
இந்தியா காசை வந்துட்டு Srilanka காசா மாற்றும். அப்போதான் வெளியில போய் நிம்மதியாக சுத்தலாம்.
நீங்கள் மேக்சிமம் எவ்வளோ கொண்டுடலாம்?
எவ்வளோங்க? நான் டென் தௌசண்ட் எடுத்துட்டு வந்தேன் கையில்.
ஆ,
கார்டு தான் எடுக்கணும்.
ஆ, அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட்டில் ஆமாம், கார்டு இருக்கு என்கிட்ட.
கார்டு இருந்தாலும் ஒரு மே ஒரு கொஞ்சம் தானே எடுக்கலாம் இல்லையா?
கார்டு இருந்தால் கொஞ்சம் தான் எடுக்க முடியுமா?
இல்லை ஒரு வீக்குக்கு எங்களை அது சில வேளை எங்கட இதுக்கு தான் அப்படி போல் உங்களுக்கு எடுக்கலாம் போல். இப்போ நாங்கள் இங்கேருந்து இந்தியா வரைக்க இப்போ எங்கட கா கார்டில் ஒரு ஒரு கிழமைக்கு ஒரு கொஞ்சம் தான் எடுக்கலாம்.
ஓ
ஏன்னா வந்து கணக்கு காசு எடுக்க இயலாது. அந்த எக்கனமி கொஞ்சம் பிரச்சனை தானே.
ஓ அதான்.
அப்போ இதில் காசை மாற்றுவோம் நாங்கள். ஆ, பார்க்கிங் தான் இல்லை.
இதெல்லாம் கிழமை நாளில் வந்தால் சரியான க்ரௌட் க்ரௌடாக இருக்கு.
ப்ரோ உங்க ஊர் நல்லா இருக்கு ப்ரோ, ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ.
என்ன ப்ரோ வந்த உடனே சொல்லிட்டாரு ஊர் நல்லா இருக்கு, இங்கேயே செட்டில் ஆக போறேன். எப்படி இருக்கு ப்ரோ டவுன்?
டிராவல் சூப்பரா இருக்கு ப்ரோ. ஆட்டோலயே டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
இறங்கி நடக்க போறீங்களா?
இல்ல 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 ப்ரோ, அப்படி இல்ல. இருந்தாலும் ஆட்டோ வந்துட்டு சொந்தமா வாங்கி ஓட்டுறீங்களே, அது ரொம்ப எங்க ஊர்ல ஆட்டோ யாரும் சொந்தமா வாங்க மாட்டாங்க.
அண்ணே ஆ ப்ரோ இங்க இங்க ஆட்டோ சொந்தமா வச்சிருக்கிற பெரிய விஷயம்.
கார் வாங்குவாங்க, பைக்கு. பெரிய விஷயம் ப்ரோ. ஆட்டோ ஃபுல்லா சவாரிக்கு தான்.
இது எங்கட குடும்ப தேவைக்காண்டி மட்டும்.
ம்.
இங்கால ஃபுல்லாவே பழக்கடை இவ்வளவு தான் டவுன்.
ஆ.
இது இது அங்கே இங்கால ஒரு ரோட் இருக்கு, அதையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போவோம்.
ஓ
இங்கால மெயின்
நல்லா இருக்கு ப்ரோ. ஆனா ரொம்ப அமைதியான இடமா இருக்கு நாங்க பார்த்த வரைக்கும். கொஞ்சம் கூட்டம் ரஷ்ஷா இருக்குது.
அமைதியான
இருந்தாலும் எங்க ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வண்டி மணந்து புயல் மாரி பறக்கும்.
ஆஹா
இந்த கேர்ள்ஸ் வந்துட்டாலே வந்துட்டு அந்த சீன் போடுறதுக்காகவே வண்டி வேகமா போகும்.
சரி.
ஆமா ப்ரோ. அந்த ஃப்ரண்ட் வீல் தூக்கும், பேக் வீல் பறக்கும். அந்த மாதிரிலாம் வித்தைகள் நடக்கும் எங்க ஊர்ல. இங்க கொஞ்சம் அமைதியா தான் இருக்கு.
இங்கே கூடுதலாக அந்த எல்லாருமே வந்து ஹெல்மெட்ஸ் போடணும். ஹெல்
ஆ ஆமாம் ப்ரோ. சின்ன குழந்தை கூட ஹெல்மெட் போட்டுட்டு போகுது. நான் பார்த்தேன் ப்ரோ அந்த பைக்ல வரும்.
ஹெல்மெட் போடுறது வந்து கட்டாயம் கட்டாயம்.
ஹெல்மெட் கட்டாயம்.
ஓகே
நான் நானே எங்க ஊர்ல வண்டி ஓட்டும்போது ஹெல்மெட் போட மாட்டேன் ப்ரோ. என்கிட்ட லைசன்ஸே கிடையாது.
ம்
இருந்தாலும் எல்லா இடத்துக்கும் வண்டி எடுத்துட்டு தைரியமா போயிடுவேன். யாரும் போலீஸ் பிடிக்க மாட்டாங்களே.
ரைட் ரைட் ரைட். இதான
பரவாயில்ல, இங்க நல்லா ரூல்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரிக்டா கடைபிடிக்கிறாங்க.
யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல், மெயின் ஹாஸ்பிட்டல்
இப்படியே இங்க இருக்கிற நாட்டுல உள்ளவங்கலாம் வெளிநாட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அந்த நாட்டுல யாருமே இருக்க மாட்டாங்களே.
bro.
எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
ஆ கஷ்டமா இருக்கு.
ஆமா, நாங்க வந்துட்டு இந்தியால பிறந்துட்டோமே.
கோட்டை இதெல்லாமே வந்து தென்பகுதியிலேருந்து வரோம். இப்போ டூரிஸ்ட் மாதிரி தான்.
ஓ டூரிஸ்ட் எங்க எங்க மாரி வரவங்கலாம் இங்க தான் இருப்பாங்க.
இப்போ வடபகுதிக்கு சாட்டர்டே சண்டேன்னா வருவாங்க.
ஓ
எத்தனை பஸ் நிற்கிது பாருங்க, அவ்வளோ பேர்.
ஆமா, பயங்கர கூட்டமா ரஷ்ஷா இருக்குது.
இது
பரவாயில்ல, என்ன கேம்லாம் விளையாடுறாங்க ஏதோ.
ஸ்கூல் ஆள் அப்படி எல்லாம் கூட்டி வருவினா. சிங்கள மக்கள்லாம் கூடுதல் அப்படி நிப்பினோம்.
ஆ
இப்போ நாளைக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னுமே சரியான ஒரு க்ரௌடாக இருக்கும்.
ப்ரோ
ஓ இதெல்லாமே வந்து அட்டை பண்ண எல்லாம்
இது ஃபுல்லாவா ப்ரோ? அவ்வளோ தூரமா?
ஃபுல்லாக ஃபுல்லாக ஏண்டா ஃபுல்லாக சைனா ஏற்றுமதி செய்கிறாண்டபடியா.
ஓ அட்டை சைனா ஏற்றுமதியா?
ஓ சைனா ஏற்றுமதி. இப்போ இந்தியாவில் வந்து அட்டை பேன், ஆனால் இங்கே பேன் இல்லை.
பேனு அட்டை கிடையாது.
ஓ
ஓ கோட்டை சூப்பராக இருக்குங்க. கேரளாலையும் இப்படி தான் இருக்கும் கோட்டை.
ம்
இந்தியாவில் வந்துட்டு மற்ற எல்லாமே ஃபிஷ்லாம் வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த அட்டை மட்டும் வந்துட்டு பிடிக்கவே கூடாது.
ஆ
ஓ கேடிஎம் இங்கே இருக்க பைக்கு.
ப்ரோ கிரிக்கெட்லாம் விளாட்றாங்க ப்ரோ இங்கே.
எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு ப்ரோ. பழசு இருக்கு. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்த பைக்குகள் எல்லாமே இருக்கு.
நான் கேடிஎம் வச்சிருக்கேன் பைக்கு. ஓ
அதுக்கு பிறகு இல்லை, சில பேர் காசு படைச்சாக்கள் தனியாக காகோலேருந்து இறக்கணும்.
ஆ
Srilanka கவர்மெண்டால இறக்குறதில்ல.
எல்லாமே டூரிஸ்ட் தான் போல இருக்கு. இவ்வளோ பேர் வந்துருக்காங்க.
சரி, இப்போ அப்படியோ காசெல்லாம் மாற்றிட்டு சிம் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். இங்கால வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் வேண்டியிருக்கோம். இது வந்து யாழ்ப்பாணத்தின் ஸ்ட்ரீட் ஃபுட் ரெண்டு இருக்குது ப்ரோ.
ஆமாம், ஸ்ட்ரீட் ஃபுட்டா இது? இது என்ன ப்ரோ இது? எங்கள் ஊரில் அந்த வடை சமோசாலாம் இருக்குமே, அதெல்லாம் மொத்தமாக போட்டு வச்ச மாதிரி இருக்குது.
அதான் இது ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணியிருக்கு.
ஆ,
சுண்டல் கடைன்னு வேறு இருக்குது. இது வந்து வடை கடைன்னு சொல்கிறோம் நாங்கள்.
ஓ, இது வடை கடை.
வடை கடை, ஆ சுண்டல் கடை, அது சுண்டல்.
நாங்கள் வந்து சாப்பிட்டு சுண்டல் கடை ஏற்கனவே முன்னாடி சாப்பிட்டது. எப்பா
இது வடை கடை.
இங்கே வந்து இந்த இந்த வடையெல்லாம் இது இறால் வடை சாப்பிட்டு பார்த்து.
இறால் வடைங்களா?
ஓ இறால் போட்டிருக்கு பாருங்க.
ஏய், இறா இறால் வடையா?
ஆமாப்பா, அது பாருங்க, ஒவ்வொரு இதுலேயும் இறால் இருக்குது.
ஒவ்வொரு வடையிலையும் வந்து ஒரு இறால் போட்டிருக்கு.
இது அப்படியே இது பிரிக்கலாம் வேணாம், அப்படியே சாப்பிட்றணுமா?
இல்லை அப்படியே சாப்பிடலாம். அப்படியே நல்ல முறை முறைப்பாக இருப்பேன்.
அப்படியே சாப்பிடலாமா?
ம், சூப்பராங்க.
ம்
ம், மேலே அப்படியே இறால் முழு இறாலாக போட்டிருக்காங்க ப்ரோ.
முழு இறால் உண்டா போட்டிருப்பாங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
பண்ணையில் நிற்கிறோம், இந்த கடையில் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எங்கள் ஊரில் அந்த டிஷ்லாம் கிடையாது.
ம்
டீ கடைக்கு போனோமா வடை இருக்கும், பஜ்ஜி இருக்கும், சாப்பிட்டு வரணும், அவ்வளோதான். இப்போ இதே பானிபூரி கடைக்கு போனோம்னா பானிபூரி இருக்கும், அதை விட்டோம்னா வந்துட்டு காளான் இருக்கும்.
இது அதான். ம் ஆ
காளான் இருக்கும். அது ஒரிஜினல் காளான் கிடையாது, முட்டைகோஸ் போட்டு ஏமாற்றுவாங்க.
ம்,
இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமென்றபடியாக தான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணணுமெண்டு. இது வந்து பட்டிஸ் உங்களோட ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. உரைப்புகள் கொஞ்சம் வித்தியாசம்.
இது சமோசாவா?
பட்டிஸ்ன்ற நான்.
பட்டிஷ்ணு
ஓ
சோமோசா.
இனிப்பா? ஐயோ, என்ன ஊறிடுச்சு.
இல்லை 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 உரைப்பு உரைப்பு உரைக்கும் உரைக்குதா? அவங்க உரைப்புகள் என்ன மாதிரி இருக்கு உங்களோட ஊரில் இருக்கிற மாதிரி?
எங்கள் ஊர் எங்கள் ஊர் சமோசா தான். உரைப்பில் ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்குது.
ஆ, உள்ள ஸ்டஃபிங் பண்ணியிருக்காங்க நினைக்கிறேன்.
ம்
இந்த பூண்டை பச்சையாக சாப்பிட்டா வரும்ல, அந்த மாதிரி ஒரு நம்ம நம்மன்னு ஒரு ஒரு இது இருக்குது.
ஓ உள்ள நல்லா. ம் ம்
ஆஹா, செம்மையாக இருக்கு ப்ரோ.
மற்ற வந்து இது வந்து மிளகா வடை உள்ளுக்குள்ள. ஆ ஆ பஜ்ஜி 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 மிளகா பஜ்ஜி போடுவாங்க இங்கே.
வாழைக்காய் வாழைக்காய் பஜ்ஜி. ம் ம்,
ஆ இது மிளகா பஜ்ஜியும்.
இது நல்லா பசியாக இருக்க டயத்தில் வந்து சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு தோணுனா நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு வேற வந்துட்டேன்.
ம்
சாப்பிட முடியலன்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
இந்த வடை சாப்பிட ப்ரோ, இந்த வெங்காயம் மட்டும் வச்சு இந்த மிளகாய் மட்டும் கடிச்சிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும்.
நீங்கள் சொல்கிற மாதிரியே ப்ரோ.
ம்
ம்,
நல்ல காரசாரமாக இருக்கும்.
நல்லா இருக்கு. இது ஒரு டிஃப்ரெண்ட் காரமாக இருக்குது,
ம்
ஆஹா, நல்லா காரமாக இருக்கு.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆஹா, ரொம்ப நேரமாக நம்மளே சாப்பிட்றோம்.
ம்
பாவம் அந்த கேமராமேன் பார்த்துட்டே இருக்காரு. ஏன்டா தருவீங்களா தரமாட்டீங்களா, நீங்களே திருடுவீங்களா?
அதான் பார்க்குற எல்லாருமே வந்து அப்படி தான் சொல்லிடணும். கேமராமேனுக்கு இப்போ கொஞ்சம் நேரம் கொடுப்போம். இந்த இடம் எப்படி இருக்கு ப்ரோ?
ப்ரோ இது வித்தியாசமாக இருக்குது ப்ரோ பார்க்கறதுக்கு.
ம் ஆ
எங்கள் ஏரியா இறால் பண்ணை மாதிரி இருக்குது.
ம், இறால் பண்ணையில் கொஞ்சம் பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும்.
இறால் பண்ணை இப்படி தான் இருக்குது. எங்கள் ஏரியா இறால் பண்ணை, இந்த கடல்.
இது அட்டை பண்ணாங்கிறீங்களே, ஒரே ஆளோட தான் இருக்குமா?
ம் இது வந்து அந்த ஒரு ஒரு வீடும் வந்து ஒவ்வொரு ஒரு பண்ணை, அதுக்குள்ள வந்து ஒவ்வொரு ஒரு வேறு வேறு ஆக்கள் இருப்பினும்.
இல்லை அப்போ நவுந்து நவுந்து அட்டை போயிடாதுங்களா? அந்த அந்தாண்ட
அதான் சுற்றி வந்து வேலி மாதிரி அடிச்சுக்க பாருங்க.
இப்போ அதை தாண்டி போகாது.
ஓ ஓ
ம்,
அது வந்து கீழே மட்டுமே அடிச்சுக்கும்.
எங்கள் ஊரில் இறாலுக்கு தான் இந்த மாதிரி பண்ணை இருக்கும்.
ஆ
அட்டை வந்துட்டு இல்லீகலே கிடையாது, பிடிக்கவே மாட்டாங்க.
பேன்
அப்படியே பிடிச்சாலும் கடலில் விட்டுறணும், எடுத்துகிட்டு வரக்கூடாது வெளியில்.
இந்த
ப்ரோ இந்த இப்போ இந்த அட்டை நார்மல் அட்டை ரத்தத்தை உறிஞ்சிது இல்லை, இந்த அட்டை ரத்தத்தை உறிஞ்சிருமா?
ம்
ஆ
தெரியாதா? ஏன்
இது வந்து மண் மண்ணை சாப்பிட்டு வளரும்.
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அதை?
மண்ணை சாப்பிட்றதா?
ஒரு டைம் நீங்கள் தமிழ் ட்ரக்கர் ப்ரோ வந்த நேரம் அவரோட சேர்ந்து சமைச்சிக்கிறோம்.
நல்லா இருக்குமா? ம் இப்போ எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் சமைச்சு தான் ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும்.
அவ்வளோ ட்ரை பண்ணுவோம்.
இங்கே இங்கே வச்சு சமைக்கலாமா?
டவுன் மெயின் பிளேஸ் யாழ்ப்பாணம் டவுனை பார்த்து கிட்ட போனாங்க.
ஆமாம், இது யாழ்ப்பாணம் டவுன் மெயின் சிட்டியா?
இதுதான் யாழ்ப்பாணத்துல பிரதான டவுன்.
ஓ, இது அப்படியே
எப்படி இருக்கு? ப்ரோ? அது என்ன அரசு ஓசில அரசு அரசு ஓசில ஒசுசில ரெண்டு. இது வந்து அந்த ஒசுசிலன்றது சிங்கள வேர்ட் உண்டு. இது வந்து அரசு அரச மருத்துவமனை
ஆ அரசு மருத்துவமனையா?
Government G H G H G H.
பரவாயில்லையே ப்ரோ. ஆனா அருமையா இருக்கு சிட்டி, நல்லா சூப்பரான சிட்டி ப்ரோ. எல்லா பொருளும் கிடைக்குது நல்லா. எங்க ஊர் பிரைஸும் ஒன்றும் டிஃபரன்ஸ் இல்லை.
சந்தோஷம்.
என்ன தெரியும்?
ஆ ஓகே, சந்தோஷம். இன்னைக்கு தான் வந்தீங்க, வாங்க. ஆ தமிழ் ரோசோட இந்த குழந்தை என்னடா விட்டு போட்டா. ஓ இதுதான். ஓகே, சந்தோஷம். ஆ சின்னது அந்த சார். ஆ ஆ உங்களே. ஆ ஓகே. எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு. சரி, இதோட ஆகல் பெட்ஷீட் வேற வேண்டியாச்சு. போய் டயர்ட் வந்த டயர்ட்ல வந்து படுக்க போயிடும். நாளைக்கு தான் ஆகலை வந்து வேற வேற இடங்களுக்கு வந்து கூட்டிக் கொண்டு போக போகிறோம்.
ஒவ்வொரு கன்னடா வரும்.
பாப்போம் என்ன. ஓகே, நன்றி, வணக்கம்.
பாய்.
சாப்பாடு கட்ட வந்து நாங்கள் ப்ரோ விலையை கேட்டுட்டுங்கிறார்.
அவன் எங்கள் ஊர் ரேட்டுக்கு இந்த விலையை கட்டுறதுன்னா அப்படியே தலை சுற்றி வந்துருக்கும் இந்த ஊர் ரேட்டு.
தலை சுத்த
ஆனால் எங்களுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் உங்களை நீங்கள் ரொம்ப பாவம் ப்ரோ, கஷ்டம் ப்ரோ.
அத ஏதா பாத்தீங்களா, எங்கட
ஆனால் ஆமாம், நான் டெய்லி போயிட்டு கடையில் போய் சாப்பிட்றேன் நான். ஆனால் இங்கே இந்த ஊரில் இருந்துன்னு வச்சுங்களேன், வேலைக்கு போயிட்டு வந்து கடையில் சாப்பிட முடியாது போல இருக்கு, ரொம்ப கஷ்டம்.
கடையில சாப்பிட முடியாது.
ஆனால்
இலங்கையில கடையில சாப்பிடவே முடியாது முடியாது.
கடையில் சாப்பிட முடியாது. என்னன்னா எங்கள் ஊருக்கு ஒரு சாதாரண சின்ன ஒரு பொட்டி கடைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொட்டி கடை இல்லை, ஒரு சின்னதாக ஒரு தள்ளுவண்டி கடைக்கு போனீங்கனால அங்கே அவ்வளோ கான் இருக்கும் டிஷ்ஷு.
ம் ம் ம்
பரோட்டா இருக்கும், முட்டை லாப்பா இருக்கும், சிக்கன் ரைஸ் இருக்கும், பிரியாணி இருக்கும்.
ஓ அங்க சரியான ஆ ம்
சின்ன கடையிலே அவ்வளோ கான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தா கொத்து இல்லைன்னா வந்துட்டு ரைஸ், அவ்வளோதான்.
ரைஸ்
ரெண்டே இது முடிச்சிடுறாங்க. வேறு எது இருக்கவே மாட்டேங்குது. இடியாப்பம் மூணாவது பெருசாக எதுவும் இல்லை.
ஆ ம் அதான் ஆ அதான்
ஆனால் ஆனால் எங்கள் ஊரில் நிறைய டிஷ் இருக்கும் ப்ரோ, எக்கச்சக்கமாக இருக்கும். போகணும்னு வச்சுங்களேன் எல்லாமே சாப்பிடணும்னு தோணும். ஆனால் சாப்பிட தான் முடியாது, நிறையா இருக்கும் அப்படி.
அதான்.